வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு சூரியன் புதன் செவ்வாய் சனி இணைவு என்ன செய்யும். இந்த காணொளிக்கு முக்கிய காரணம் நம்மளோட வீடியோ வாட்சர் ஒருத்தர் இந்த கொஸ்டினை கேட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்காக தான் இதை நம்ம வந்து ஒரு பொது பலனாக போட்டிருக்கிறோம். ஆண்கள் பெண்கள் இருவருக்குமே இந்த பலனானது பொருந்தும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த இணைவில் வந்து இது ஒரு கிரக யுத்தம், நான்கு கிரகங்கள் இணையுது. முக்கியமாக சூரியனோட இணைவுங்கிறப்ப உங்களுக்கு நல்லா வந்து தெரியும், அஸ்தங்க தோஷம் அப்படிங்கிறது ஒன்று உண்டு. அதே போல் வந்து எத்தனை டிகிரிக்குள்ளே இணைந்திருக்கிறது என்பதை பார்க்கணும், நெருக்கமான இணைவாங்கிறத கவனிக்கணும். ஏதாவது அதாவது சனி கீது வக்ரமாக இருக்கிறாரா அல்லது செவ்வாய் கீது வக்ரமாக இருக்கிறாரா, அந்த மாதிரியான அமைப்புகள் கீது ஏதாவது இருக்கா, ஏதாவது ஒரு கிரகமோ இரு கிரகமோ வக்ர வக்ரத்தில் இருந்து இந்த இணைவு நடந்திருக்காங்கிறத பார்க்கணும். ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கும் பொழுது நாம் சொல்லக்கூடிய பலன்கள்லேருந்து ஒரு சின்ன மாறுபாடு வரலாம், சரிங்களா? மற்றபடி நாம் சொல்லக்கூடியது வந்து ஆண் பெண் இருபாலருக்கும் பொதுவாக பொருந்தக்கூடிய பலனாகவே இருக்கும். முதல் தரமாக இந்த இணைவு வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு கிரக யுத்தம் அப்படிங்கிற அடிப்படையில் படிக்கிற வயசில் ரொம்ப போராட்டங்களை சந்திச்சிருப்பாங்க, சரிங்களா? படிப்பு வந்து தடையான படிப்பு, அல்லது வந்து ஒரு இன்ஸ்டியூட்டில் படிக்காமல் ரெண்டு மூணு இன்ஸ்டியூட்டில் வந்து மாறக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நடக்கும். அப்படி அவங்களுக்கு நடக்கலைனாலும் இவங்களுக்கு வந்து ஃபைனான்சியலாக செலவு பண்ணி படிக்க வைக்கக்கூடிய நிலையில் அவங்க தாய் தந்தையர் இருந்திருக்க மாட்டாங்க. ரொம்பவுமே இவங்களுடைய பிறப்புக்கு பிறகு ஆரம்ப கால வாழ்க்கை, அதாவது இவங்க குழந்தை பருவத்தில் இருக்கும் பொழுது தாயோ தந்தையோ ஃபைனான்சியலாக ரொம்பவுமே கஷ்டப்பட்டிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு, சரிங்களா? ஸோ இது வந்து ரொம்ப ஒரு இது இந்த மாதிரி அதாவது வாழ்க்கையில் ஆரம்ப நிலையிலேயே வறுமை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கற்றுக் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அடுத்ததாக வந்து பார்த்தோம் என்றால் வேலை வாய்ப்பு. வேலை வாய்ப்புன்னு எடுத்துக்கிட்டோம்னா இவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா அரசு துறையில் வேலை அமைவதற்கு சாத்தியக்கூறுகள் வந்து அதிகமாக இருக்கும். ஆனால் நான் மேற் சொன்ன மாதிரி வக்ரம் அஸ்தங்கம் இதெல்லாம் பார்த்து விட்டு தான் நம்ம வந்து ஒரு முடிவுக்கு வரணும், சரிங்களா? அரசு துறையில் வேலை வாய்ப்பு அமைவதற்கு இவங்களுக்கு வந்து ஜாஸ்தியான ஒரு வாய்ப்பு இருக்குங்க. அதே போல் வந்து தனியார் துறையிலையும் வேலை அமைஞ்சாலும் சரி, அரசு துறையிலேயே வேலை அமைஞ்சாலும் சரி, இவங்களுக்கு வந்து எப்படின்னா உழைப்புக்கு தகுந்த ஊதியமோ அல்லது மதிப்போ அந்த இடத்துல கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி அமைப்பு. வேலை செய்யக்கூடிய இடத்துல வந்து நிறைய மன கசப்புகள், அதாவது வந்து இந்த மாதிரி பிரச்சனை, நம்மளை இன்சல்ட் பண்ணுறாங்க, அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நிறையாவே வந்து போகும். உறவுகள் ரீதியாக பார்க்கும் பொழுதும் இந்த இணைவு என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருசாக ஒரு ரிலேஷன்ஷிப் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து வராதுங்க. முக்கியமாக எல்லா உறவுக்காரங்களுமே வந்து எப்படி பார்ப்பாங்கன்னா இவங்களை வந்து ஒரு தனி இதாக தான் பார்ப்பாங்க. ஒரு ரெஸ்பெக்ட் கிடச்சிது அல்லது நல்ல அன்பு பாசம் கிடைக்கிது, என்னுடைய உறவுக்காரர்களால் நான் வந்து இந்த ஆதாயம் அடைந்தேன், இப்படியாப்பட்ட வார்த்தைகள்லாம் இவங்க வந்து வாழ்க்கையில் சொல்லவே முடியாது அப்படிங்கிற மாதிரி. அடுத்தது வந்து மேரேஜ் லைஃப் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலும் இந்த இணைவு வந்து பார்த்திங்கன்னா தாமத திருமணம், தடைப்பட்ட திருமணம், இருதார திருமணம், இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து வலு வலுப்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு. இல்லைங்க, அப்படியெல்லாம் எனக்கு தாமத திருமணம் அமையல, ஏதோ வக்ரம் அந்த மாதிரியான அமைப்பெல்லாம் என்னோடய இணைவில் இருக்குது அப்படின்னா கரெக்ட் டைமுக்கோ அல்லது ப்ரீவியஸாக ஒரு டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ் அந்த ஏஜில் கூட அவங்களுக்கு மேரேஜ் ஆகிட்டு அந்த மேரேஜ் லைஃப்பில் ஒரு சில மனக்கசப்புகள் வந்து விலகும். அது வந்து அவங்கவுங்களுக்கு நடக்கிற தசாபுத்தியை பொறுத்து இந்த இணைவு வந்து பிரச்சனை கொடுக்கும் அப்படின்றத உணரலாம். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தந்தைக்கு வந்து ஒரு நல்ல, அதாவது என்ன சொல்கிறது, கடுமையாக உழைக்கணும், சம்பாதிக்கணும், சம்பாதிச்சு தான் வாழ்க்கையை நகர்த்தணுங்கிற ஒரு கஷ்டம், அல்லது வந்து அவருக்கு நிரந்தரமாக வேலைக்கு போயிட்டே இருக்கணுங்கிற மாதிரி ஒரு நிலை, இதெல்லாம் வந்து கொடுக்கலாம். ஈவன் வந்து இவங்களுக்கு எப்படி உறவுக்காரர்களால் மன நிம்மதியின்மை இருக்குது அப்படிங்கிற மாதிரி உணருவாங்களோ அதே போல் தான் அவங்க தந்தை தாய்க்குமே வந்து பெரிய உறவுகளால் வந்து நிம்மதியின்மை அப்படிங்கிறது தான் ஜாஸ்தி வருமே தவிர சொந்தக்காரங்களால் நல்லது நடந்துச்சுங்கிறது வந்து சொல்ல முடியாது. ஸோ ஆக என்ன அப்படின்னா இந்த இணைவு வந்து ஒரு கிரக யுத்தம்ங்க. முழுமையான கெடுபலன்களும் செய்யாது, முழுமையான நற்பலன்களும் செய்யாது. சரிங்களா? தசா புத்தியில் உங்களுக்கு நல்ல தசா வரும் பொழுது கொஞ்சம் போன மாதம் இருந்ததை விட இந்த மாதம் நல்லா இருக்கேங்க அப்படின்னு சொல்லலாம். மோசமான ஒரு புத்தி நடக்கும் பொழுது ரொம்ப கடினமான ஒரு வாழ்க்கையை நம்ம கடந்து வந்துட்டுருக்குறோங்கிற மாதிரி ஒரு உணர்வு இருக்கும். அந்த மாதிரி ஒரு அமைப்பு. ஒரே ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட் வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து உடம்புல சின்ன சின்ன அளவில் நோய் அந்த மாதிரியெல்லாம் சின்ன சின்ன லெவலில் வந்தாலும் ரெக்கவர் ஆகிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இன்னொன்று வந்து வேலை வாய்ப்பு பொறுத்த வரைக்கும் நல்ல திறமை அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு இயல்பாகவே அமையுங்க. அதாவது ஏதோ ஒரு விதத்தில் வந்து வேலைக்கு போய் சம்பாரித்து அவங்க லைஃப்பை வந்து அவங்க மேனேஜ் பண்ணிப்பாங்க. திறமையான ஒரு ஆண் அல்லது பெண் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ இதெல்லாம் வந்து இவங்களுக்கு காமனாக இருக்கக்கூடிய நல்ல பலன்கள். இதில் வந்து நீங்கள் வந்து நினைக்கலாம் பா பாசிட்டிவ் விட நெகட்டிவ் வந்து நான் அதிகமாக சொல்லியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி. பட்டு நீங்கள் வந்து அதெல்லாம் ஒன்றும் ஒரி பண்ண வேண்டாம். நாம் வந்து இந்த இணைவுக்கான பலன் சொல்லியிருக்கோம். இருந்தாலும் அவரவருடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் வந்து என்ன நிறை குறைகள் இருக்குது, என்ன தசா புத்தி நடக்குது, என்ன வயசு, அதே மாதிரி இந்த கிரக இணைவில் என்ன மாறுபாடு இருக்குது, இதெல்லாம் பொறுத்து பலன்கள் வந்து மாறும். ஸோ அதனால் நீங்கள் வந்து எதிர்மறையான பலன்களை அதிகமாக சொல்லியிருக்கீங்கன்னு சொல்லி யாருமே கலக்கமோ குழப்பமோ அடைய வேண்டாம். சரிங்களா? கண்டிப்பாக வந்து ஜோதிடம், ஒருவருடைய ஜாதகம் எல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பாசிட்டிவ் இருந்தால் ஒரு நெகட்டிவ் கண்டிப்பாக இருக்கும். அதாவது ஒரு யோகத்தை செய்யக்கூடிய கிரகமே ஒரு அவயோகத்தையும் தடக்கூடிய நிலைமையில் வந்து அந்த ஜாதகத்தில் வந்து இருக்குமே தவிர, ஒரு பதினாறு வருஷம் குரு திசை நடக்குது, ஒரு இரு பத்தொம்போது வருஷம் சனி திசை நடக்குதுன்னா குரு முழுவதுமே பதினாறு வருஷமும் நல்லாவே வச்சுருந்தாருன்னு இல்லை. அதே போல் சனி திசை பத்தொம்போது வருஷமும் அவர் கஷ்டமே கொடுத்தாருன்னு இல்லை. நல்லதும் கெட்டதும் மாறி மாறி அந்த புத்திகளுக்கு ஏற்ப வருமே தவிர ஒரே சீ சீரான ஒரு நிகழ்வு இருக்கும். ஒரே மாதிரி ஹையராகவே போவாங்க அல்லது ஒரே மாதிரி லோயராகவே வந்துடுவாங்க அந்த மாதிரி வந்து எந்த ஒரு ஜாதகத்தையும் எந்த ஒரு தசாபுத்தியும் நம்ம எடுத்துக்கொள்ளவே கூடாதுங்க. நன்மையும் தீமையும் இரண்டரை கலந்தே எல்லா தசாபுத்தியும் வேலை செய்யும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த இணைவு ஒருவரோட ஜாதகத்தில் இருந்தாலுமே அவங்க வந்து டவுன் ஆகிடுவாங்க, கஷ்டப்படுவாங்க அப்படின்னு முழுக்க முழுக்க பலன் எடுக்க முடியாதுங்க. மற்ற கிரகங்களுடைய அமைப்பு இருக்குது, குரு பார்வை இருக்குது, சுக்கிரன் பார்வை இருக்குது, அது வளர்பிறை சந்திரனா பௌர்ணமி சந்திரனா என்ன அமைப்பில் அவங்களோட ஜாதகம் இருக்குது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களையுமே ஆராயணும். அதே மாதிரி இவங்களுக்கு இன்னொரு ரொம்ப முக்கியமான பாசிட்டிவ் எஃபெக்ட் என்னென்னா, வாழ்க்கையில் கஷ்டத்தை பார்த்து படிப்படியாக படிப்படியாக வாழ்க்கையில் முன்னேறி வரக்கூடிய நபர்கள் இவர்கள் தான். அதாவது அழுத பிள்ளை தான் பால் குடிக்கும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. ஒருத்தர் வந்து கஷ்டத்தை அனுபவிக்கும் போது தான் அவங்களுக்கு வந்து அந்த மணியோட வேல்யூ தெரியும், அந்த சொத்தோட வேல்யூ தெரியுங்கிற மாதிரி அமைப்பு இல்லைங்களா. ஸோ வந்து இவங்க வந்து வாழ்க்கையில் சுயமாக ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்களே உணர்ந்து அந்த விஷயத்தை பண்ணக்கூடாது, இந்த விஷயத்தில் நம்ம இப்படி புத்திசாலித்தனமாக நடந்துக்கணுங்கிறதெல்லாம் யூஸ் பண்ணி ஒரு நாளைக்கு வந்து பின்னாடி ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு பார்த்திங்கன்னா ஒரு ஹையரான ஒரு பொசிஷனில் சமூகத்தில் போற்றப்படக்கூடிய நிலையில் இவங்க வாழ்க்கை நடத்துவாங்க அப்படிங்கிற மாதிரி, சரிங்களா. மற்றபடி வந்து உடல்நிலை, வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இவங்க எப்பொழுதுமே ஓரளவுக்கு கவனமாக இருந்துக்கிட்டாங்கன்னா பெரிய அசம்பாவிதங்களை வந்து தவிர்த்து கொள்ள முடியும். ஸோ இவ்வளவு தாங்க. நன்றி நண்பர்களே.